பச்சையா அரைச்ச மசாலாவோட அகத்திக்கீரையும் பருப்பும் வேக வச்சு அந்த தண்ணியை வடிச்சு சேர்த்தனோம்னா ஒரு குழம்பு ரெடிங்க. தண்ணி வடிச்சு வச்ச கீரையும் பருப்பையும் தாளிச்சு விட்டா பொரியல் ரெடி. ஒரு கட்டு அகத்திக்கீரை நல்லா உருவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு சின்ன எலுமிச்சப்பழ அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கலாம். ஒரு சின்ன கப்ல பருப்பு கழுவி எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊத்திட்டு 3 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். முக்கால் பதத்துக்கு வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் அதை எடுத்துட்டு முக்கால் பதம் தான் வெந்திருக்கு. இது கூட நம்ம கழுவி கட் பண்ணி வச்சிருக்க கீரையை சேர்த்து இன்னும் 2 டம்ளர் தண்ணி ஊத்தி மூடி வச்சு இன்னொரு 2 விசில் வச்சு எடுத்துக்கிறோம். நான் காமிச்ச அளவு தேங்காயை துருவி எடுத்து வச்சுக்கிறேன். அது கூட 5 வரமிளகாய், 3/4 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் வர கொத்தமல்லி தூள் சேர்க்க வேண்டாம். காரம் கம்மியா வேணும்னா மிளகா கம்மி பண்ணிக்கோங்க. இப்ப இதெல்லாம் மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு நான் ஊற வச்ச புளியும் தண்ணியோடவே சேர்த்து நல்லா நைஸா அரைச்சு அதை வந்து ஒரு பாத்திரத்துல கொட்டிக்கிறேன். இதை நம்ம வேக வைக்க போறது கிடையாது. இந்த மசாலாவை மிக்சி ஜார்ல ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்து கலந்து இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து வச்சிடலாம். இப்ப பருப்போட கீரை சேர்த்து வச்சதும் நல்லா வெந்திருக்கும். ஓபன் பண்ணிட்டு சூடா இருக்கும் போதே இந்த மசாலால அந்த பருப்புலையும் கீரையிலையும் இருக்கிற தண்ணியை வடிச்சிடணும். இந்த தேங்காய் கலவை நம்ம அடுப்புல வைக்க போறதே கிடையாது. அவ்வளவுதாங்க, இது குழம்பு ரெடி ஆயிருச்சு. அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த சூடுலயே வந்து நல்லா அந்த பச்சை வாசம் போயிரும். குழம்பு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி கடுகு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சு கொட்டிட்டீங்கன்னா குழம்பு ரெடி. இவ்வளவுதான். இது ரசம் மாதிரி இருக்கும். கீரை தாளிக்கிறதுக்கு அதே பேன்ல ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஊத்தி பெரிய வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த தண்ணி வடிச்சு வச்சிருக்க கீரையும் பருப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் பொடி உப்பும் தேங்காய் துருவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணா பொரியல் ரெடி. ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க.